4 பேர் சேர்ந்தா 4 கூட்டம், 40 பேர் சேர்ந்தா 40 கூட்டம் இல்லாம 40,000 பேரையும் ஒரு குடைக்கீழ் உட்கார வைத்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அண்ணாச்சி அவர்களே, இந்த நிகழ்வில் அவரோடு உறுதுணையாயிருக்கின்ற அத்துணை தலைவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, முன் வரிசையில் இருந்து கடைசி வரை அமர்ந்திருக்கின்ற இந்த சமுதாயத்தின் முக்கியமான பிரதிநிதிகளே, உங்கள் அனைவரையும் சுயமரியாதை மண்ணின் தீராத வாசத்தை கையில் எடுத்துக் கொண்டு வந்து என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், எமது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திரௌபதியின் புதல்வராக இருந்து இந்த பத்திரகாளி மைந்தர்களை வாழ்த்து தெரிவிக்க இங்கே வருகை தந்திருக்கிறார். சூரிய குலமும் அக்னி குலமும் எல்லாம் ஒரே குலம்தான். இது ரெண்டும் ஒண்ணு சேர்ந்தா மிகப்பெரிய புரட்சியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிகழ்த்தும் என்பதனை நாம் அறிந்திருக்க வேண்டிய கட்டாயம் இது. நாடார் குல மக்களுக்கு இதுக்கு ஒரு முகமாக பாடத்திட்டத்தில் ஒரு வருகிறது என்றவுடன் நாமெல்லாம் ரத்த சொந்தம் கொதிச்சோம், பரவாயில்ல. ஆனா தைலாபுரத்திலிருந்து ஒருத்தர் கொதித்தெழுந்தார். எல்லோரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம், நம்ம சொந்தம் நம்ம சொந்தம். ஆனா தைலாபுரத்தில் இருந்து இந்த பத்திரகாளி மைந்தர்களுக்காக சத்தமில்லாமல் யுத்தம் தொடுத்து வழக்கு தொடுத்து 2 மாதத்தில் தீர்ப்பை பெற்று தந்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஏன் மிகப்பெரிய மாநில மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசணும்னு இங்கே நம்ம அஜெண்டா வச்சிருப்போம். ஆனா ஐயா என்னைய கூப்பிட்டு, நீங்க யாரு பத்தியும் பேச வேண்டாம், சவுந்தரபாண்டியனாரை பற்றி மட்டும் பேசுங்கள். ஏன் தாய் சொல்லிவிட்டால் இனிமே இந்த கல்லுக்கு மாற்றாக ஒரு போதையை நீ கொண்டு வரையில அது வேண்டான்னு தாய் சொல்லிவிட்டார். சொன்ன இரவே அந்த கிணறு வெறும் கிணறாக மாறி இருந்தது. அன்றைய காலத்தில் 2 லட்சம் ரூபாய் செலவழித்து திராட்சை ரசம் தயாரிக்கிற ஒயின் தயாரிக்கிற ஃபேக்டரியை போட்ட சவுந்தரபாண்டியனார் அம்மாவின் ஒற்றை சொல்லை கேட்டு இரவோடு இரவாக எல்லாவற்றையும் காலி செய்து வைத்தாரே, அந்த அடிச்சுவட்டில் நடக்கின்ற நாடார் பெருமக்களை நான் மதிக்கிறேன் என்றார். அவரை பற்றி மட்டும் பேசுங்கள் அந்த மாநில மாநாட்டில், எங்கள் மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். கல்லுக்கு எதிராக மதுவுக்கு எதிராக, போதையில் மக்களை மூழ்க வைத்திருக்கும் இந்த எல்லாவற்றுக்கும் எதிராக நாம் சமுதாய ரீதியாக கிளர்ந்தெழுந்த வேண்டிய அவசியத்தை மருத்துவர் ஐயா சொன்னார். அவரின் வாழ்த்துக்களோடு இங்கு வருகை தந்திருக்கிறார் எங்களது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா கட்சியிலும் பொருளாளர் பதவி அவ்வளவு ஈஸியா யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. எல்லா கட்சியிலும் பொருளாளர் பதவியை கொடுத்துட மாட்டாங்க, உள்ள இருக்கலாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஆனா என்னை அழைத்து சத்தம் இல்லாமல் மருத்துவர் ஐயா அவர்கள் பொருளாளர் பொறுப்பை பெண்கள் வகிக்க வேண்டும், அதிலும் நிர்வாக திறமையுடைய நாடார் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற நீங்கள் வகிக்க வேண்டும் என்று அந்த பைலாவை திருத்தி அந்த பொறுப்பை வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த என் பாட்ட முப்பாட்டனோ என் ரத்த வழியா ஊட்டி வளர்த்த அந்த பரம்பரை சுவாசத்தின் வீச்சை உணர்ந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனாலேயே நம்ம இங்க இருக்கிற ஒவ்வொருவரின் உழைப்பின் வியர்வையின் வாசத்தையும் உணர்ந்தவர் இங்கு நமக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார். அவரை உங்கள் அத்தனை பேரின் சார்பிலும் நானும் ஒரு முறை இந்த நாடார் மகாஜன சங்கத்தின் பட்டி வீரம்பட்டி மண்ணுக்கு சொந்தக்காரி என்ற பெருமையோடு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, கூட்டம் கூட்டிட்டோம், கூட்டம் கூட்டிட்டோம். ஆனா இந்த நாடார் மகாஜன சங்க தேர்தலில் அவர் நமக்கு முன்னாடி ஸ்டீவன் பேசினாரே, கரிகோல்ராஜ், ஒற்றை கரிகோல்ராஜ் அண்ணாச்சி போதாது, ஒவ்வொரு இளைஞரும் கரிகோல்ராஜ் அண்ணாச்சியாக வருவ வேண்டும் என்றால் இங்கு வந்திருக்கிற 2 கோடி நாடார் பெருமக்களும் ஓட்டு போட இந்த அரங்கத்துக்குள்ள வந்துடணும். அடுத்த தேர்தலுக்கு வந்தீங்கன்னா இங்கே ஒவ்வொருவரிலும் அடுத்த அவரிடமிருந்து 16 வயசு 18 வயசு வரைக்கும் ஏகப்பட்ட கரிகோல் அண்ணாச்சிகளை நாங்கள் கண்டெடுத்து விட முடியும். இந்த சமுதாயம் தனக்காக மட்டும் ஒரு நாளும் உழைத்ததில்லை. சவுந்தரபாண்டியனார் நடத்திய ஒவ்வொரு மாநாடும் தீயர், ஈழவர், புலையர் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து அனைவரும் முன்னேறுவதற்கான மாநாடுகளை நடத்தியவர் சவுந்தரபாண்டியனார் அவர்கள். இன்றைக்கு சுயமரியாதை பேச்சாக, சமூக நீதி என்ற பேச்சாக என்னவெல்லாம் இன்றைக்கு திராவிட கழகங்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கிறதோ அதற்கெல்லாம் ஆதி புள்ளியாகவும் வேறாகவும் இருந்தது பட்டி வீரம்பட்டியிலிருந்து வந்த சுயமரியாதை வாசம். அந்த வாசம் நம்ம என்னமோ நம்மகிட்ட இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லார் இரத்தத்திலும் வியர்வையிலும் ஊடாடி கொண்டிருக்கிற அந்த சுயமரியாதை வாசத்தை எடுத்து மீண்டும் நாங்கள் முகர வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இந்த சமுதாயத்தை தகவமைக்க பிறந்தவர்கள். அதன் வழியாக இந்த அரசியலில் நீண்ட தேக்கம் ஆகி போயிடுச்சு. காமராஜர், சவுந்தரபாண்டியனார், ஆர்சி அவர்களுக்கு பிறகு இன்னும் அரசியலில் தடம் மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தடத்தை மாற்றி அரசியலை தீர்மானிக்கின்ற இடத்தில் நாம் உருவாக வேண்டும். பத்திரகாளியின் பிள்ளைகளும் திரௌபதியின் பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து அரசியலின் களத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, சுயமரியாதை மண்ணின் வாசத்தை எல்லாவிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்போம், சேர்ப்போம். அதுவே நம் தலையாய கடமை. இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்த நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் கரிக்கோல் அண்ணாச்சி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் சமுதாய கூட்டத்தில் நீங்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றவுடன் உடனடியாக தேதியை மாற்றி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற எங்களது தலைவர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பேசி சென்றவர் யார் என்று உங்களில் பலருக்கு தெரியாது. அண்ணல் WPS Soundarapandian அவர்களுடைய பேத்தி. பேசுகின்ற பொழுது அருமையாக ஒன்றை கோடிட்டு காட்டினார். பிதாமகனினுடைய தேர்தலில் இவ்வளவு பேர் நீங்க வந்து வாக்களிக்க வந்திருக்க வேணுமா அப்படின்னு. அதுவல்ல எங்கள் நோக்கம். அவர் நாமினேஷன் பண்ணிட்டு அண்ணன் போஸ்ட்ல வரணும். எதுக்கு நாமினேஷன் பண்றீங்க? மகாஜன சங்கமா அவர் இருக்க தண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கணுன்ற புத்தி இல்லையே. அப்படி ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுதுதான் 1000 கரிக்கோல் ராஜுகள் உருவாகுவார்கள் என்பதை இங்கே சொல்லி மருத்துவ.